வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது சுயநலத்தோட கொஞ்சம் பொது நலத்தையும் கருதி ஒரு பதிவு போடுவோம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் இந்த பதிவு. பாருங்கள், தென்னை மரம் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதே அளவுக்கு பனை மரம் முக்கியங்க. தென்னை மரம் குரு பகவான் அப்படின்னா பனை மரம் சிவபெருமானுங்க. தேங்காய்க்கு 3 கன்று, நுங்கு அதுக்கும் 3 கன்று தான். நுங்குக்கு பார்த்தீங்கன்னா சீவினா 3 கன்று இருக்கும் பாருங்கள். ஒரு நுங்குக்கு 3 சொலை தான் இருக்கும். அதே போல் தான் தேங்காய்க்கு 3 கன்று இருக்கும். பனை மரத்தை இப்போ எங்கே பார்த்தாலும் அழிச்சிக்கிட்டே வராங்க. பனை மரத்தோட சிறப்பு பெரும்பாலும் யாருக்கும் தெரியாமல் போயிடுச்சு. வீட்டுக்கு ஒரு 4 பனை மரம்னாலும் கண்டிப்பாக வளர்த்தே ஆகணுங்க. தென்னை மரம் எத்தனை வளர்க்குறீங்களோ அதே மாதிரி ஒரு 4 பனை மரம் வளர்த்தா அதுக்கான பலனை நான் சொல்கிறேன். பனை மரம் வேறு நிலத்தடி நீரை கீழே உறிஞ்சி கீழே போகாமல் வச்சுருக்கும். பனை மரத்தோட வேர் எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அதுலேருந்து ஒரு 5 அடி 6 அடிக்குள்ளே அந்த தண்ணீரை இழுத்து வச்சுருக்கும். குறைச்சால ஒரு 20 அடிக்கும் கீழே விடாதுங்க, தண்ணி அப்படியே மேலேயே இழுத்து வச்சுருக்கும். மண் அரிப்பு ஏற்படாதுங்க பனை மரம் வச்சா. அந்த காலத்தில் கிராமங்களில் எதுக்கு வயல்வெளி வரப்பு இந்த இடத்துலலாம் பனந்தோப்பை உருவாக்கி வச்சுருக்காங்கன்னா,
அந்த பனைமரம் கொடுக்குற அனைத்துமே மனிதனுக்கு, மனித உடம்புக்கு ரொம்ப நன்மையை பயக்கக்கூடியதுங்க. நம்ம முன்னோர்கள் நமக்காக விட்டு சென்ற இந்த பூமி பந்தை நாம் எல்லா மரத்தையும் வெட்டி வெறும் பொட்டல் காடாக வச்சுட்டு போக போகிறோங்க. நம்மெல்லாம் பண்ணுற எல்லாம் பெரிய தப்பு. அனைத்து மரத்தையும் வெட்டுறது, அதுவும் இந்த பனை மரத்தை வெட்டுறது மிகப்பெரிய பாவங்க. அந்த மரத்துக்கு மட்டும் எதுக்கு பனைன்னு வச்சுருக்காங்க? ஏதோ ஒரு பேர் வைக்கலாம்ல, பனை மரம்னு எதுக்காக வச்சுருக்காங்க? கார்த்திகை மாதத்தில் பெரிய கார்த்திகைன்னு வருது இல்லை,
கார்த்திகை மாதம் வர்ற பெரிய கார்த்திகை அன்னைக்கு சொக்கப்பனைன்னு கொளுத்துவாங்க. அந்த சொக்கப்பனைக்கு எதுக்கு பனை மரத்தோட அந்த மட்டையை மட்டும் வச்சு பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ரகசியம் யாருக்காச்சும் தெரியுமா? எவ்வளோதோ குப்பை குளம்லாம் இருக்குது, எவ்வளோதோ மரங்கள் இருக்குது, எவ்வளோதோ மட்டைகள் இருக்குது. குறிப்பாக அந்த பனை மட்டையை மட்டும் எதுக்காக வச்சு கொளுத்துறாங்க? அதுக்கு பேர் எதுக்கு சொக்கப்பனை அப்படின்னு சொல்கிறாங்க? அதுக்கும் பனை அப்படின்னு வைக்கிறாங்களே, எதனால்? இந்த பனை மரத்து மட்டையை தேடி பிடிச்சி கொண்டாந்து அதை சுற்றி கட்டி வச்சு அதுக்கப்புறம் தான் சொக்கப்பனை கொளுத்துவாங்க. தென்னை மட்டையில் விசிறி செஞ்சு விசிற வேண்டியதுதானேங்க, எதனால் பனை மட்டையில் விசிறி செஞ்சு விசிறோம்? பனங்கிழங்கு, நுங்கு, பதநீர், கல்கண்டு, பனை வெல்லம், முழுக்க முழுக்க பணம் தாங்க அதில். இப்போல்லாம் எங்கேயாச்சும் வீட்டுக்கு முன்பக்கம் பின்பக்கம்லாம் வாய்க்கால் இருக்கா பார்த்தீங்களா? இந்த வாய்க்காலை யாரும் ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வாய்க்கால் ஓரத்தில் பனை மரத்தை வைப்பாங்க. என்ன காரணம்னா, பனை மரத்தை வச்சுட்டா இவங்க வாய்க்காலை வெட்டி எடுக்க முடியாது, ஃபுல்லாக கான்கிரீட் போட்ட மாதிரி இருக்கும்.
இந்த பனை மரத்தை வெட்டின சாபம் மிகப்பெரிய சாபம், விருட்ச சாபம்.
இந்த சாபம் பனை மரத்தை வெட்டினவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த சாபம் உங்களை தாக்காமல் இருக்கும்னா, தமிழ்நாட்டில் 5 பனை மரத்தை விருட்சமாக கொண்ட 5 கோவில்கள் இருக்குது. அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பனை மரத்தை விருட்சமாக கொண்ட முக்கியமான கோவில் திருப்பனந்தாள், கும்பகோணத்துலேருந்து 10 கிலோமீட்டரில் இருக்குது. ரெண்டாவது கோயில் திருப்பனையூர், மூணாவது கோயில் திருப்பனங்காடு, நாலாவது கோயில் திருவோத்தூர், ஐந்தாவது கோயில் புரிவார் பனங்காடு. இந்த 5 கோயிலுக்கும் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த மரத்தை வெட்டின சாபம் உங்களுக்கு நீங்கும். இந்த 5 கோயிலும் பனை மரத்தை தலைவிருட்சமாக கொண்ட பழமையான கோவில்கள். உங்கள் கையில் பணமே பொருளையா, பொருளவில்லையா, பணம் இல்லாமல் இருக்கீங்களா, உங்களுக்கு அவசர பணம் தேவையா, ஒரு பனை ஓலையை கிழித்து அதை துண்டு துண்டாக கட் பண்ணி உங்கள் வீட்டுக்கு சாம்பிராணி போடும்போது அதோட சேர்த்து இந்த பனை ஓலையை போட்டு தூபம் காட்டுங்க. உங்கள் கைக்கு எப்படியாச்சும் பணம் வந்துடும். செஞ்சு பாருங்கள், பலன் பெறுங்க. பனை மரத்தை நிறையா வளருங்கள். பனையை வெட்டுறவங்களை தடுங்க. நமக்கு பின்னாடி வர்ற சந்ததிகளுக்கு இந்த பூமி பந்தை பசுமையாக வச்சுட்டு.